இது மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் ஆரையம்பதி என்ற இடத்துல இருக்கிற இந்த சர்ச்சுக்கு முன்னால் வர ரோட்டால் வந்தால் உள்ளுக்கு ஒல்லிக்குளம் என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்குள்ளால வரைக்குள்ள இந்த மண்முனை பாலம் வருது. இந்த மண்முனை பாலத்தால், இது அண்மையில் கட்டப்பட்ட பாலம்தான். இந்த பாலத்தால் போனால் கொக்கட்டிச்சோலையால் போயிட்டு மண்டூர் போயிட்டு சவளக்கடை போயிட்டு சம்மாந்துறை வரைக்கும் போகலாம் இதால். இது நான் கவனிக்கலை, கேமரா கொஞ்சம் சரியான ஆங்கிள் எடுக்கலை, அதால் வீடியோ கொஞ்சம் மிஸ் ஆகிட்டுது. இது ஒரு சின்ன வீடியோ ஒன்று தான். திருப்பி ஒரு நாளைக்கு இந்த இடத்துல போக கிடைச்சதுன்னா நான் அதில் திருப்பி ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். கொக்கட்டிச்சோலை கோயில் திருவிழா நேரங்களில் இந்த வீதியால் போக்குவரத்துகள் அதிகமாக இருக்கும். மற்ற நேரங்களில் சும்மா நார்மலான வாகனங்கள் குறைவு தான் இந்த ரோட்ல எல்லாம். வீடியோ எடுக்கிற ஆங்கிள் மிஸ் ஆகிட்டுது, அதால் தான் வீடியோ இப்படி வந்திருக்கு இந்த முறை. கேமரா கொஞ்சம் கீழே பார்த்த மாதிரி இருந்திருக்குது, நான் அதை கவனிக்கலை. இங்காலையும் கூடுதலாக பனையல் இருக்குது ஓரளவுக்கு.
இந்த மண்முனை பாலத்தை தாண்டினா இங்கால வார இடம் கொக்கட்டிச்சோலை தான். இந்த இடங்கள்ல எல்லாம் வயல் செய்கிறவங்க. வாய்க்கால் நீரோட்டத்தை காண இல்லை, அதால் ஒரு போகம் மட்டும்தான் வயல் செய்வாங்க போல இருக்குது இந்த இடங்களில். இங்கால நீ போக போக கொஞ்சம் குடியிருப்புகள். கொக்கட்டிச்சோலைன்ற வர்த்தக மையங்கள் இங்கால தான். கொஞ்சம் சனப்புழக்கம் ஓரளவு கூடவா இருக்கும். கடைகள், இதில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது.